திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை தினந்தோறும் ஒரு ஒரு பாடலாக நம்ம அனுபவிச்சுக்கிட்டு வரோம். இதனுடைய பயனை அனைவரும் முழுமையாக பெறணும்னு முருகப்பெருமானை நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் தினந்தோறும் கூடி கூடுமான மட்டும் அனைவரும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. செவ்வாய், திங்கள், வெள்ளி இதெல்லாம் சிறப்பான நாட்கள். அதில் சஷ்டி, விசாக நட்சத்திரம் இதெல்லாமும் ரொம்ப, அது நட்சத்திரம் தெரியாது எனக்கு அப்படிலாம் இருக்கிறவங்க இது எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி திங்கள், செவ்வாய், வெள்ளி இதெல்லாம் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இப்படி காலையில் எழுந்த உடனே நீங்கள் எதை நேரங்காலம் பார்க்க தெரிஞ்சவங்க பார்க்கலாம், பார்க்க தெரியாதவங்க தினந்தோறும் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருங்க. இல்லையா என்னால் வெடிக்காலமாக நாலு மணிக்கு எழுந்துக்கிறேன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் இருங்க. உங்களுடைய வேண்டுதல்னா ஓ வச்சுட்டு முருகப்பெருமானை நினச்சி ஒரு மணி நேரம் உங்கள் வேலைகளுக்கு நடுவே மௌன விரதம் இருங்க. பூஜை பண்ணுறவங்க பண்ணுங்க. வாங்க இப்போ நாம் கந்தர் அநுபூதியை அருணபு அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அனுபூதியை அணு அணுவாக ரசிப்போம், பாடுவோம், படிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு, இதை தள்ளிவிட்டு போகாதீங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அன் கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். பாடல் முப்பத்தி ஐந்து, கந்தர் அநுபூதி, அருணகிரிநாதர் அருளி செய்தது.
முப்பத்தி ஐந்து.
விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுர பூபதியே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுர பூபதியே.
இதுக்கான பதவுரையை பார்ப்போம். மதி பிறை சந்திரனை போன்று வாள் நுதல் வளைந்து ஒளி பொருந்திய நெற்றியை உடைய வள்ளியை அல்லது வள்ளி பிராட்டியை தவிர பின் துதியா விரதா வேறு ஒருவரையும் துதிக்காத செயலை ஒரு விரதமாக கொண்ட கந்த கடவுளே, சுரபூபதியே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் தலைவனே, அரசனே, விதி காணும் பிரமதேவன் படைத்த உடம்பை விடா வினையேன், இந்த தேகத்தை விட முடியாத அடியேன் கதி காணா நல்ல கதியை அடையும் பொருட்டு மலர்கழல் என்று அருள்வாய். தாமரை மலர்கள் போன்ற உனது திருவடிகளை அடியேனுக்கு என்று கொடுத்தருள்வீர்கள். இந்த பாடலை அருமையாக பாடுங்க. முருகப்பெருமான் அவருடைய மலர்கழல் என்று அருள்வாய்ன்னு அவருடைய தாமரை மலர்கள் போன்ற திருவடிகளை அடியனுக்கு எப்போ தருவீங்க அப்படின்னு சொல்லி அருமையாக கேட்குறாரு. நாமும் அவரை பாடி பணிஞ்சி உங்களுடைய திருவடியை எங்களுக்கு எப்போ கொடுப்பீங்க, எங்களுக்கு எப்போ காண்பிப்பீங்க உங்களுடைய திருவடி தரிசனம் அப்படின்னு சொல்லி கேட்டு, விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய் மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. பாட தெரிஞ்சவங்க, படிக்க தெரிஞ்சவங்க புக் எடுத்து வச்சுக்கின்னு பாடுங்க. முடியாதவங்க இது மாதிரி சுலபமான முறையில் உங்களுக்கெல்லாம் வந்து சேரணும்னு என்னுடைய பணிகளுக்கு நடுவே உங்களுக்கு இறை தொண்டா எங்கள் அப்பனுடைய நாமாவை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்குறேன். இதையெல்லாம் பாடுங்க, படிங்க. முருகா குமரா குகா அப்படின்ற நாமத்தை எந்நேரமும் மனசில் சொல்லிக்கிட்டே இருங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
லும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.